ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. டிசம்பர் ஒன்றாம் தேதி சென்னையில் ரேக்கி கிளாஸ் வந்து நடக்க இருக்கு. இந்த கிளாஸில் உங்களுக்கு ஹைலி எஃபெக்டிவ் ரேக்கி ப்ராக்டிஸ் வந்துட்டு கொடுக்கப்படும். ஏன்னா இந்த ரேக்கி ப்ராக்டிஸ் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் லைஃப்பில் உங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நிகழ்வுகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பவர் வந்து சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கிளாஸில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லா வழிமுறைகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஹையர் லெவல் எனர்ஜிஸ் கூடயும் இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைக்க போகுது. தென் நிறைய கிறிஸ்டல்ஸோடைய யூசேஜஸ், அதாவது நம்ம ரேக்கி பண்ணும்போது இது கூட சேர்த்து, அதாவது கம்பைண்டாக வந்து எப்படி நம்ம கிறிஸ்டல்ஸ் எல்லாம் சேர்த்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற நிறைய டெக்னிக்ஸை இந்த கிளாஸில் நம்ம டீச் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பை நீங்கள் யாருமே மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வர டிசம்பர் ஒன்றாம் தேதி சென்னையில் இந்த ரேக்கி கிளாஸ் இருக்குது. ஸோ இந்த கிளாஸில் ஆல்ரெடி ரேக்கி படித்தவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரேக்கி படிக்காத படிக்கலை இப்போ தான் நியூவாக நாங்கள் வரோம் அப்படிங்கிறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நியூ எக்ஸைட்டிங் திங்ஸ் எல்லாமே இந்த கிளாஸில் நம்ம வந்துட்டு டீச் பண்ணுறதா இருக்கும். ஓகே, தென் வந்து என்ன நிறைய விதமான ஹையர் லெவல் எனர்ஜிஸை பற்றியும் இந்த கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் இன்னொரு ஆப்ஷன் என்னுடைய website W W dot Sathvanest dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயும் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம். ஸோ இந்த கிளாஸுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் அதுலேயும் வந்துட்டு பண்ண முடியும். ஓகே, இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எனர்ஜி சென்டர் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதுதான் நம்மளுக்கு கட்ஸ் கொடுக்கக்கூடியது, கரேஜ் கொடுக்கக்கூடியது, ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியது இல்லையா? நம்மளுடைய சன் எனர்ஜியை டைரெக்டாக நம்மளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி சென்டர். அதுக்கு பேர் வந்து மணிப்பூரக சக்கரம் ஆர் சோலார் பிளெக்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோலார் பிளெக்சஸ் சக்ராவை நம்ம எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணுறோம், இல்லை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரென்த்தனாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ வரைக்கும் அதை யாருமே அதை கவனிக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய solar plexus chakra தான் நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் நமக்கு எல்லா விதமான கட்ஸையும் கொடுக்கக்கூடியது. இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து, ஒரு ஆரோக்கியமாகட்டும், நீங்கள் வந்து இந்த இந்த சொசைட்டியில் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடியதே வந்துட்டு சோலார் பிளெக்சஸ் தான். அப்படிப்பட்ட சோலார் பிளெக்சஸை நீங்கள் எவ்ரி டே ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு சில விஷயங்களை இந்த சேனல் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம இயற்கை கொடுத்த பழங்கள் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு பழங்களும் ஒவ்வொரு காய்கறிகளும் ஒவ்வொரு கீரைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. சி இந்த உலகத்தில் எல்லாமே எனர்ஜி தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா என்னுடைய நிறைய வீடியோஸில் நான் சொன்ன விஷயங்கள் எனர்ஜி தான் நம்மளை ஆக்கியபை பண்ணியிருக்கு. ஒவ்வொன்றுமே இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் எனர்ஜி இருக்குது, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எனர்ஜி இருக்குது, எல்லாருக்குமே எனர்ஜி இருக்குது. ஸோ ஒவ்வொரு வெஜிடபிள்ஸுக்கும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸுக்கும், ஏன் நான்வெஜ்ஜுக்கு கூட இல்லையா, மீட்ஸுக்கு கூட எனர்ஜிஸ் இருக்குது. அந்த எனர்ஜிஸ் வந்து சிலது வந்து சாஃப்ட் எனர்ஜியாக இருக்கும், சிலது ஹார்டனாக இருக்கும், சிலது மீடியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் எனர்ஜிஸ் நிறைய இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி உங்களுக்கு சோலார் பிளெக்சஸ்க்கு கட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் என்ன அப்படின்னா பைனாப்பிளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த பைனாப்பிள் வந்து நீங்கள் அடிக்கடி உங்களுடைய ஃபுட்டில் சேர்த்துக்கும் போது, இல்லை அந்த ஃப்ளேவர், அதாவது பைனாப்பிள் ஃப்ளேவர்லேயே வந்து நமக்கு நிறையா வந்து நமக்கு சென்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, நம்ம பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும், நல்லா ஸ்வீட்டான அரோமாவாக இருக்கும்ல, அரோமா ஆயில்ஸு இதெல்லாம் இருக்குது. இந்த அரோமா ஆயில்ஸு ஆர் வந்துட்டு பைனாப்பிள் ஃப்ரூட், இந்த ஃப்ரூட்டை நீங்கள் சாப்பிடும்போது நிறையா நீங்கள் இந்த ஃப்ரூட்டை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய சக்தி உடல்னு சொல்லக்கூடிய சூக்ஷ்ம உடல், அதில் சோலார் பிளெக்சஸுடைய ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். சோலார் பிளெக்சஸுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாச்சு அப்படின்னா உங்ககிட்ட தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸ் கனெக்டே ஆகவே ஆகாது. ரொம்ப பெரிய ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும்னு வைங்களேன். ஸோ பைனாப்பிளுக்கு அப்படி ஒரு எனர்ஜி இருக்குது. சரி, ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைனாப்பிளில் நமக்கு வந்துட்டு எல்லாருக்குமே மேல் ஃபீமேல் எனர்ஜி இருக்குது. இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள மேல் எனர்ஜி ஃபீமேல் எனர்ஜின்னு இருக்குது. இந்த ரெண்டு எனர்ஜியில் மேல் எனர்ஜியை ஹையர் லெவலில் கொண்டு வர்றதுக்கு இந்த பைனாப்பிள் வந்துட்டு யூஸ் ஆகும். ஏன் எதுக்காக மேல் எனர்ஜி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கு மேல் எனர்ஜி வேணும், பாடி ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு மேல் மேல் எனர்ஜி தேவைப்படும். ஓகே, அது மட்டும் இல்லை, டிசைட் பண்ணணும். இப்போ எந்த ஒரு காரியத்தையுமே சீக்கிரமாக டிசைட் பண்ணணும். எனக்கு வந்து இப்படி இது முடிவெடுக்கிறதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது, அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட முடிவெடுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும், நிறையா வந்து ஸ்ட்ரப ஸ்ட்ரகிள் ஆவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பைனாப்பிள் அப்படிங்கிற இந்த எனர்ஜி, பைனாப்பிள்னா பைனாப்பிள் ஃப்ரூட் ஓகே, பட் அந்த ஃப்ரூட்லேருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி நம்மளுடைய எனர்ஜியை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அது ஒன்று. தென் வந்து நம்மளுடைய மைண்ட் சைடு அப்படின்னு பார்க்க போனால் பைனாப்பிள் அப்படின்னும் போது நல்ல ஒரு ஃப்ளாரிஷான மைண்ட் செட் கொடுக்கும், நமக்கு ஓப்பன் மைண்ட் செட் கொடுக்கும். தென் வந்து நல்ல ஒரு ஃபார்ச்சூனை கிரியேட் பண்ணும். ஸோ பைனாப்பிள் வந்து எப்போவுமே ரொம்ப sweet and citric, mild citric and sweet இல்லையா?
அப்போது நம்மளுடைய ஹாப்பினஸ்க்கு கூட, அதாவது நம்மளுடைய மைண்டும் மனசு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நமக்கு அந்த ஸ்வீட் அரோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Because aroma therapy அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், ரொம்ப சென்சிட்டிவானது, ரொம்ப பெருசு. ஸோ அதை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ பைனாப்பிளை யூஸ் பண்ணுங்கள். தென் ஃபயர் எனர்ஜியை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும் பாடியில். Because நமக்கு எல்லாருக்குமே வந்து பஞ்சபூதங்கள் தானே நம்மளை ஆக்கியூபை பண்ணியிருக்காங்க. நயன் பிளானட்ஸு, தென் வந்து பஞ்சபூதங்கள். ஸோ இதுதானே நம்மளை ஆக்கியூபை பண்ணுது. அதில் நமக்கு இந்த பைனாப்பிள் என்ன எனர்ஜி கொடுக்கும்னா ஃபயர் எனர்ஜியை வந்துட்டு நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் வந்து நமக்கு நல்ல ஒரு செல்ஃப் பவர் கொடுக்கறது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது, இன்னர் அவேர்னஸ் கொடுக்கறது. அதாவது நமக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும்னு வைங்களேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் வந்து நீங்கள் இந்த பைனாப்பிள் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுடைய பிரெயின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா அவேர்னஸாக இருப்பீங்க அந்த டைமில். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பைனாப்பிள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். தென் ஸ்பிரிச்சுவலி நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் நல்லா போ நல்லா மூவ் ஆகணும், பிஸ்னஸ் நல்லா மூவ் ஆகணும், என்னோடய ஒர்க் பிளேஸில் வந்து நிறையா கிளைண்ட்ஸ் வரணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகும்போது கடவுளுக்கு வந்து நிறையா விஷயங்கள் கொடுக்குறோம்ல, அதாவது மாலை வாங்கி கொடுக்கறது, ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஆஃபரிங்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம்ல. அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் டெம்பிளில் வந்துட்டு பைனாப்பிள் ப்ளஸ் வந்து லோட்டஸ். ஸோ எந்த லோட்டஸாக இருந்தாலும் பரவாயில்லை, அது உங்களுடைய விருப்பம் தான். பைனாப்பிளும் லோட்டஸும் ஆஞ்சநேயருக்கு தேர்ஸ்டே ஆஃபர் பண்ணி பாருங்கள். ஒரு டூ ஃபஸ்ட்டு வீக்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது ஃபஸ்ட் வீக் ஒரு ஃபஸ்ட் வீக் கொடுக்குறீங்க, செகண்ட் வீக் அதே மாதிரி தேர்ட் வீக், தொடர்ந்து ஒரு த்ரீ வீக்ஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் பிஸ்னஸில் வந்துட்டு க்ரோத் ஆகிறது உங்களாலேயே பார்க்க முடியும். சி கிளைண்ட்ஸ் வந்து உங்களை தேடி வர்றதுக்கு அந்த அமைப்பு உருவாகும். ஸோ ஸ்டார்ட் ஆகும், அந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பைனாப்பிளுக்கு இப்படி இப்படி ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ மைண்ட் கிளாரிட்டி கொடுக்கும், நல்லா ஹாப்பினஸும் கொடுக்கும் பைனாப்பிள். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய பூஜை முறைகளில் கூட மா பழ வாழை அப்படிங்கிற அந்த முக்கணிகள் வந்து ரொம்ப பெரிய இடம் இருக்குது. அது எதுக்காக அந்த காலத்திலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிராணசக்தி வந்து ரொம்ப அதிகம் அவங்களுக்கெல்லாம். ஸோ மாம்பழம் பலாப்பழம் இல்லை இதுகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிராணசக்தி ஜாஸ்தி. அதனால தான் கோவில்களில் எப்போ நீங்கள் கோவிலுக்குள்ளே போய் ரொம்ப மெடிடேட் பண்ணி அந்த காடுடைய எனர்ஜிக்குள்ளே வரீங்களோ அப்போது நம்மளுடைய பிரெயினும் சரி நம்மளுடைய ப்ரெஷரும் வந்து கொஞ்சம் காம் டவுன் ஆகும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே காம் டவுன் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அதையே என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே வாழைப்பழம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. Because இதெல்லாம் ஒரு சயின்ஸ் இருக்குது அதுக்கு பின்னாடி, அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த பைனாப்பிளை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்கள் எல்லாரையும் டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்னையில் ரேக்கி கிளாஸில் நான் மீட் பண்ணுறேன். ஸோ ஹரியா, இந்த கிளாஸில் ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் நான் டீச் பண்ணலான்னு இருக்கேன். இந்த கிளாஸை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த இந்த பதிவை பார்க்குறவங்க, ரேக்கி கிளாஸ்க்கு அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் என்னோடய வெப்சைட்லேயும் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸில் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.